நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான்கு விஷயங்களிலே நீங்க கரெக்டா இருந்துட்டீங்கன்னா போதும் என்பதாக சொன்னார்கள். ஒன்று, அமானிதத்திலே பேணுதலாக இருந்து கொள்ளுங்கள். அமானிதமான பொருட்களிலே நீங்கள் பேணுதலை கடைபிடியுங்கள். யாரிடத்திலாவது நீங்கள் அமானிதம் வாங்கி வைத்திருந்தால் அல்லது நீங்கள் யாருக்காவது கொடுக்க வேண்டியது இருந்தால் அதை சரியாக நிறைவேற்றி விடுங்கள். அதிலே அமானிதத்திலே பேணுதலை பேணுங்கள். இரண்டாவது, பேசுகின்ற நேரத்திலே உண்மையை மட்டுமே பேசுங்கள், பேணுதலாக பேசுங்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், நல்ல குணங்களை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக சொன்னார்கள், உணவு விஷயத்திலே பேணுதலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு என்னன்னா தீபாவளியில நிறைய பேர் ஸ்வீட்டு கொடுப்பாங்க, சாப்பிடலாமா வேணாமா, அது ஒரு மசாயில் ஓடிக்கிட்டு இருக்கு. தீபாவளிக்கு ஸ்வீட்டு தருவாங்க, கம்பெனில இருந்து வருது, நிறைய இடத்துல இருந்து வருது, எங்கெல்லாம் வருது. பேணுதலின் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உணவு விஷயத்திலே உன் வயிற்றுக்குள்ளே ஒரு தண்ணீர் அளவு, ஒரு மிடர் அளவிற்கு கூட ஹராம் உள்ளே போகிவிடக் கூடாது என்பதை பிரியப்பட்டார்கள். கௌசுல் ஆலம் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களின் தந்தை, அவருடைய தாய், அவர்களின் பரம்பரைகளை பார்க்குகின்ற நேரத்திலே ஒரு சொட்டளவிற்கு கூட அவர்களின் வயிற்றிலே ஹராமான உணவுகள் உள்ளே போனதாக வரலாறுகள் இல்லை. அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமானிதத்தை பேணிக் கொள்ளுங்கள், உண்மை பேசுவதிலே பேணுதல் இருந்து கொள்ளுங்கள், நல்ல குணங்களை பேணுதலாக கற்றுக்கொள்ளுங்கள், உணவிலே ஹராமான விஷயங்களில் பேணிக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நான்கு காரியங்களிலேயும் பேணுதலான வாழ்க்கையை நமக்கு, நம்ம குடும்பத்திற்கும், உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும், உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிமான அவர்களின் குடும்பங்களிலும் அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலங்கள் எல்லாம் காபாவிற்கு சென்று தவாப்பு செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்க வேண்டும். வாழும் காலங்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கின்ற பாக்கியங்களையும், வாழும் காலங்கள் எல்லாம் களிமாவோடு வாழ்ந்து, களிமாவோடு நடந்து, களிமாவோடு மடிந்து போகக்கூடிய நல்ல பாக்கியசாலிகளாக அல்லாஹ் என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் உலக முஸ்லிம்கள் அனைத்து குடும்பத்தார்களையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா வனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.